வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் செந்தில், மீனா, கதிர், ராஜி 4 பேருமே பேசி வச்சுக்கிட்டு மாமா கிட்ட நம்ம சொல்லிடணுன்ட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் பாண்டியன் வந்து உக்காராரு. மற்றவங்களும் வந்துடுறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நீங்கள் சென்னைக்கு போகிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்க கிளம்புங்கன்னுட்டு. அதுக்கு மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க, நான் லீவ் போட்டுட்ருக்கேன், ஜாஸ்தி லீவ் எடுத்ததுனால என்னால் வர முடியாது மாமான்ட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி சொல்கிறாங்க, நான் கோச்சிங் கிளாஸ் இப்போ தான் சேர்ந்துருக்கேன், அதனால் என்னால் வர முடியாதுன்றாங்க. அதனால் அண்ணன் மட்டும் போயிட்டு வரட்டான்ட்டு கதிர் சொல்கிறாரு. நான் உங்களுக்காக உங்களோட நல்லதுக்காக அத்தை கவலைப்பட்டாலன்ட்டு உங்களுக்காக எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணால் நான் சொல்கிற பேச்சை யாருமே நம்பலையே, உங்களுக்கு நல்லது பண்ணால் யாருமே அதை ஏற்றுக்க மாட்டீங்களான்ட்டு சத்தம் போடுறாரு பாண்டியன். அதை கேட்டதோ கோமதி இவங்க 2 பேருக்கு திட்டுறாங்க. அது நேற்றே அவர் சொல்லும் போதே சொல்ல வேண்டியது தானேன்னு கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, இவங்களுக்கெல்லாம் நான் எதுவுமே செய்யலன்ட்டு நீ வருத்தப்படுறிய பார்த்தியா, நம்ம எது செஞ்சாலும் இவங்கெல்லாம் எதுக்குமே ஒத்து வர மாட்டுறாங்க, அதனால தான் இருந்தாலும் நான் கண்டுக்காமல் இருந்தானா ஒன்றால் நான் இவங்களுக்கெல்லாம் சொன்னதுக்கு இவங்க பற்றி எதுவுமே நம்ம சொல்கிறது நல்ல விஷயம் எதுவுமே இவங்க ஏற்றுக்க மாட்டாங்களேன்ட்டு அவர் திட்டிட்டு புலம்பிட்டு கிளம்புறாரு. இதனால் எல்லாருமே வருத்தப்பட்டாலும் தங்கமயில் மட்டும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கோமதி கோவத்தோடு வந்துட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மீனாவும் ராஜ்யம் வந்து நிற்கிறாங்க. இவங்க பேச மாட்டுறாங்க. இவங்க நைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட பேச வைக்கிறாங்க. நாங்கள் எதுக்காக போகலன்ட்டு சொன்னோம் தெரியுமான்ட்டு, இதை நீங்கள் கேட்க மாட்டீங்களான்றாங்க. நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு உங்களுக்காக நான் போயிட்டு அவர்கிட்ட வக்காலத்து வாங்கி என்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இதெல்லாமே உங்களுக்காக தாத்தான்ட்டு. அதை கேட்டது அவங்க ஷாக் ஆகுறாங்க. எனக்காகவான்ட்டு. ஆமாத்த, தங்கமயில் அக்கா வந்ததுலேருந்து இந்த வீட்டில் நம்மலாம் ஃப்ரீயாகவே இருந்து பழையபடி இருக்க முடியல, அதனால தான் நாங்கள் உங்களுக்காகத்தான் போகலத்தே, அதனால் அவங்களாம் போட்டோம், நாம் சந்தோஷமாக இருக்கலாம் சொன்னோன்னே அப்படியே என் மேலே உங்களுக்கு எவ்வளோ அன்பு பாசன்ட்டு அவங்க குஷி ஆகிடுறாங்க. நாம் என்ன சொன்னால் அத்தை நம்புகிறாங்களான்ட்டு இவங்க 2 பேருமே நமக்கு கிடைச்ச அத்தை ரொம்ப நல்ல அத்தை, நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோன்ட்டு இவங்க 2 பேரும் சந்தோஷப்படுறாங்க. ஆம்பளை பசங்களாம் மாடி மேலே வந்துட்டு கோவப்படுறாரு சரவணன். நீங்களாம் வருவீங்க தானடா, நான் சந்தோஷமாக போகலாம், எல்லா இடத்துலையும் போய்ட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம் ஆசை ஆசையாக ஒத்துட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் 2 பேரும் வரமாட்டேன்னு சொன்னேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமான்ட்டு. நீங்கள் மட்டும் போனால் தானே சரியாக இருக்கும். அதே மாதிரி அண்ணி ஆசைப்பட்டாங்க, நீங்கள் 2 பேரும் தனியாக போயிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும், நாங்கள் வரலான்னு கவலைப்படாதீங்க, நாங்கள் தான் கொடைக்கானலுக்கு போனோமேன்னுட்டு. அந்த நேரத்தில் வருத்தப்பட்டு செந்தில் சொல்கிறாரு, நாங்கள் கொடைக்கானல் போனதில் எல்லோரும் ஒன்றா இருந்தோம், ஒரே பிரச்சனையாயிடுச்சு, ஆனால் கதிரால் தான் நாங்கள் அரை மணி நேரம் தான் போட்டிங் போயிட்டு வந்தோன்ட்டு, அதாவது போனோமேன்ட்டு சந்தோஷப்பட்டுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் சென்னைக்கு போனால் கூட அப்பா கிட்ட நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்ட்டு எதுவும் சொல்லி வைக்காத, அப்பா அதாவது வேலை சொல்லுவாருன்னுட்டு சொல்லும்போது நான் எவ்வளோ தூரம் கூப்பிட்டு நீங்கள் வரலடா, எனக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்ட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து அவரை ஒரு வழியாக சம்மதிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா கீரை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பழனி வராரு. என்னடா இந்த நேரத்துக்கு வந்திருக்கன்ட்டு மாமா செக்கு புக்கு கேட்டாருன்ட்டு சொன்னோன்னே அந்த நேரத்தில் தங்கமயில் வந்து நிற்கிறாங்க. நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரேன்ட்டு அது பூட்டி வச்சிருக்குதுன்றாங்க. சொல்லுங்கள் சாவி எங்கே இருக்குன்னு சொன்னாக்கா நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரேன்றாங்க. சாவி இருக்கிற இடத்த அக்கா யாருக்குமே சொல்ல மாட்டாருன்னு சொன்னோன்னே இவங்களே போய்ட்டு செக்கு புக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோடனே அந்த நேரத்தில் நான் வெளியில் கிளம்புறேன் தண்ணிட்டு ராஜி வந்து நிற்கிறாங்க. எங்கே கிளம்பிட்டேன்ட்டு பழனி கேட்குறாரு. கோச்சிங் கிளாஸுக்குன்ட்டு எங்கன்னு சொன்னேன்ட்டு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலன்னு சொன்னோன்னே சரி அந்த வழியாக நான் தான் போய்கிட்டு இருக்கேன், வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு இவர் சொல்கிறாரு. அதை கேட்டதும் ராஜி மீனாவும் ஷாக் ஆகுறாங்க.
ப்ரோமோவில் பாண்டியன் வந்து சரவணன் தங்கமயில்கிட்டையும் சொல்கிறாரு, நான் உங்களுக்காக சென்னையில் ரூம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல வியாபாரிங்களாம் வந்து தங்குவாங்களாம், அந்த இடத்துல நான் உங்களுக்கு புக் பண்ணியிருக்கேன்ட்டு. அதை கேட்டதை கோமதி சொல்கிறாங்க, ஆம்பளைங்களாம் தங்குவாங்க, அந்த இடத்துல போய்ட்டு இவங்க எப்படி தங்க முடியும்? தங்கமயில் சொல்கிறாங்க, நாம் வீட்டில் இருந்தே புக் பண்ணிடலாம் ஆன்லைன்லன்னுட்டு. அதை கேட்டதும் பாண்டியன் ஷாக் ஆகுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.